இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்களே, மற்றும் இந்நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அதிதிகளே, ஆசியுரை வழங்கியிருக்கக்கூடிய மதிப்பாய்ந்த மத தலைவர்களே, மற்றும் ஆலயங்கள் நிறுவனங்களிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் மதிப்புக்குரிய அன்பர்களே, பெரியோர்களே, இன்றைய விழாவினுடைய கதாநாயகன் ஜெராட் ஆனையூரான் அவர்களே, அவர்தம் பாரியாரே, மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு, மரியன்னைக்கு மகுடம் என்கின்ற நூலினுடைய மிக முக்கியமான பகுதி, மிகவும் கடினமான பகுதி, உங்களை களைப்படையாமல் நான் இந்த இடத்திலிருந்து விரைவாக செல்ல வேண்டிய பகுதி, கைத்தொலைபேசி பற்றித்தான் இந்த இடத்திலே எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கைத்தொலைபேசி இல்லாமல் இன்னும் ஓரிரு வருடங்களில் இங்கு இருக்கக்கூடிய பாடசாலைகள் இயங்குவதில் கூட கடினம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அனைத்து பாடவிதானங்களும் இப்போது இணைய வழியூடாக பிள்ளைகளுக்கு ஊட்டி கொடுக்கப்படுகின்றது. எதனை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில் மட்டும்தான் இந்த இடத்தில் தேடுதல் இருக்கின்றது ஒழிய, அதனை இவ்வாறு பயன்படுத்தினோம் என்று பொருள் கூறிக்கொண்டு நாங்கள் அதனை கடந்து செல்ல முடியாமல் இருக்கின்றது. மரியன்னைக்கு மகுடம் என்கின்ற மிக முக்கியமான புத்தகம். நான் இந்த புத்தகத்தை பார்த்து பல இடங்களில் சிலாகித்து கொண்ட ஓரிரு வரிகள். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல கவிகள் அல்லது ஓரிரு கவிகள் இன்னும் ஓரிரு கவிகளோடு தொடர்பு கொள்ளுகின்ற போது அது பாடலாக உருவகிப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருப்பதனை நான் வாசிக்கின்ற போது என்னால் அறியக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட நூல் அறிமுகத்தை சுருக்கமாக முடிக்க வேண்டும். நீங்களும் களைப்படையக்கூடாது. என்னை காணுகின்ற போது முகஸ்துதிக்காக உங்களுடைய நூலின் உரை நல்லா இருந்ததென்று நீங்கள் சொல்லவும் கூடாது. அந்த அடிப்படையில் இப்போது இந்த நூலினுடைய மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடியது நூலாசிரியர் கவிஞர் ஆனையூரானுடைய நோக்கமாக இருந்திருக்கக்கூடியது. இங்கு இருக்கக்கூடிய மையக்கருவாக அவர் மாதாவை ஏற்றிருக்கின்றார். இந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பல உறவுகள் ஒரு முறையாவது அந்த மாதாவிடம் சென்று மெழுகுவர்த்தி ஏற்றுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அவர் தன்னுடைய நூலிலே பல இடங்களிலே அவர் கூறியிருக்கக்கூடிய வரிகளிலே தன்னுடைய பக்தியை ஏதோ ஒரு வகையிலே வன் தமிழ் அல்ல இலகு தமிழிலே அவர் வடித்திருக்கின்றார். அவை உண்மையில் பார்ப்பதற்கு மிக இலகுவாகவும் வாசிப்பதற்கு அறிவு பூர்வமாகவும் மற்றவர்களும் வாசிக்க தூண்டுகின்ற வகையிலும் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை என்னிடம் வாசிக்கும் போது இருந்தது. அது மட்டுமல்லாது அணிந்துரை தொடர்பில் இங்கு ஒரு சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. அணிந்துரையை பார்த்தால் யாழ் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் பேரருட்கலாநிதி ஜஸ்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகையினுடைய அணிந்துரை இருக்கின்றது. எமது மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மதிப்புக்குரிய அதிவணக்கத்துக்குரிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளாருடைய உரை இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எமது சுவிட்சர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினுடைய இயக்குனர் தந்தை அருட்தந்தை ஜூட்ஸ் முரளிதரன் அவர்களுடைய அணிந்துரையும் அங்கு இருக்கின்றது. அதனை பார்க்கின்ற போது அவர் உண்மையில் பல விடயங்களை அவர்கள் அந்த மாதாவின் தளத்திலிருந்து அந்த திரு அவையினுடைய ஒரு முக்கியமான விடயமாகவும் இந்த இடத்திலே அவர்கள் பல விடயங்களை சுட்டி நிற்கின்றார்கள். அது மட்டுமல்லாது நாங்கள் வாசிப்பதற்கு இது ஒரு தூண்டுதலாக இருப்பது மட்டும்தான் அதில் தெரிகின்றது. அந்த கவிதைகள் பல இடங்களிலே நூலாசிரியர் இயேசுவின் தாய் அன்னை மரியை பற்றி கவிதை நூல் ஒன்றை வெளியிட வேண்டும் என்கின்ற எனது சிறுவயது ஆசை தற்போது நிறைவேறியதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். தருமிதான் இந்த இடத்துல கோவிச்சு கொள்ளக்கூடாது. கன இடங்களில் மாதாவுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய மனைவியை தாண்டிய ஒரு காதல் அல்லது அன்பு அந்த வரிகளில் வெளிப்பட்டு நிற்கின்றது. அது அந்த மாதா அவர் என்பதை கடந்து ஒரு தாயின் அன்பு ஒரு மாதாவின் வடிவிலே பல இடங்களிலே அவர் சிலாகித்து எழுதியிருக்கின்றார். அது இயல்பாகும். உண்மையாக கவி புத்தகங்களை பார்க்கின்ற போது அது 2-3 முறை வாசித்தால் தான் அந்த கவிதை புரிகின்ற வகையில் இருக்கும். ஆனால் இது ஒரு முறையிலே பார்க்கின்ற போது புரிகின்ற மாதிரி இருந்தது. இன்னும் ஒரு நல்ல விடயமாக இருந்தது. அது மட்டுமல்லாது நூலாசிரியர் தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது, இந்த முடிந்தவரை இந்த கவிகளை இலகுவாக எல்லோரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் நூலாசிரியரிடம் இலகுவாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு மொழிநடையாக இருந்தது. நூலாசிரியர் ஒரு இடத்தில் கூறுகின்றார், அன்னை நிழலும் அருமருந்தன்றோ அன்பின் பூரணமும் அளிக்கும் மேரி. அதாவது அன்னை அதாவது அந்த மரியை பார்த்து அவர் கேட்கின்ற வரிகளிலே அருமருந்து என்கின்ற, அதாவது ஒரு தாயிடமிருந்து ஒரு முதல் மருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த தாயினுடைய பால். இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இவ்வளவு பேரும் இந்த இம்யூனிட்டியை பற்றி கதைப்போம், எங்களுக்கு இருக்கிற சத்தை பற்றி கதைப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய தாயிடமிருந்து முதல் கிடைத்த அந்த தாய்ப்பால் தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. அது அவருடைய கவிதை வரியிலே ஆங்காங்கே பல கவிதைகளிலே அவர் அதனை தொட்டு செல்லுகின்றார். அது மட்டுமல்லாது அரக்க சக்திக்கு அடங்குமோர் ஆயுதமாய், அதாவது அசுர சக்திகளை கூட அடக்கக்கூடிய ஒரு ஆயுதமாய் அவர் பார்க்கின்றார். பார்த்தால் இது ஒரு மதம் சார்ந்திருக்கக்கூடிய புத்தகத்துக்கு ஒரு அறிமுகம் மாதிரி தான் நான் சிந்தித்தது. ஆனால் அதனை வாசிக்கின்ற போது அது மரியன்னை என்பது இன்று ஒரு பொதுவாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இங்கே சசியா இருக்கிறார். அவர் கூடுதலாக இங்கே இருக்கக்கூடிய பல கத்தோலிக்க பணியகங்களோடு வேலை செய்யக்கூடியவர். அது மாதிரி துர்க்கையம்மன் ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் ஒருத்தர் இருக்கிறார், சின்னமணியன் இருக்கிறார். இவர்களுக்கும் தெரியும், அவர்கள் பலரோடு பணியாற்றக்கூடியவர்கள். அது மட்டுமல்லாது முதல் முதல் லுட்சனிலே ஒரு கோயில் ஒன்று உருவாகுவதற்கு காரணமாக இருந்ததும் ஒரு தேவாலயம். அதுபோன்று வேர்ன் ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்திலே உருவாக்கத்திலே மிக பங்கு வகித்து அந்த இடத்தை ஒதுக்குவதில் மிக முக்கியமாக இருந்ததும் ஒரு கிறிஸ்தவ அருட்தந்தை ஒருவர் என்று அடிக்கடி வேர்னில் இருக்கக்கூடிய சசியா கூறுவார். அப்படி இந்த மாதாவுக்கும் மக்களுக்குமான தொடர்பு என்பது பிரித்து செல்லக்கூடியது இல்லை என்பதை இந்த கவி புத்தகம் பல இடங்களிலே சுட்டி நிற்கின்றது. இரக்கம்தான் அவள் மறுபேறு. இரக்கம் என்பது ஒரு அம்மாவிடமிருந்து வரும், அடுத்தது மனையாளிடமிருந்து வரும், அல்லது எமக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளிடமிருந்து வரும். அது இந்த மரியன்னையிடம் கொட்டி கிடக்கிறது என்கின்ற அவருடைய கவி வரிகை பார்க்கின்ற போது, சூழத்தான் யாருக்கும் இன்பம், அது ஒரு வரிதான். அது கிட்டத்தட்ட நீங்கள் ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு சொன்னால் நூல் விமர்சனத்துக்கு தயாராக இருக்கிறார். அவர் கன விடயங்களை இதில் சாதக பாதகம் சொல்லுவார். இது நீங்கள் எப்படி வாசிக்கலாம், இதில் என்ன அந்த விறுவிறுப்பு இருக்கின்றதை மட்டும்தான் நான் கூறலாம். என்னென்னால் என்ற வரையறைக்குள்ள நின்று தான் அதை கூறேன். அனைத்து காக்கும் அன்னை மாதா. குறிப்பாக இதில் தாயகத்தில் இருந்த பல மண் வாசனை அவருடைய எழுத்து வழிகளில் இருக்கின்றது. காரணம், அவர் ஒரு நீண்டகால ஊடகர், ஊடகவியலாளராக இருந்தவர். அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் பல யுத்த கால பகுதிகளில் அடைக்கலம் கொடுக்கின்ற ஒரு இடமாக மரியன்னை ஆலயங்கள், குறிப்பாக கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருந்திருக்கின்றன. நேற்று முன்தினம் சரஸ்வதி பூசை இடம்பெற்ற போது காலி மறை மாவட்டத்தினுடைய ஆயர் அந்த சரஸ்வதி பூசையை சிறப்பிப்பதற்காக அங்கு காலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்திலே பிரதான பூசை இடம்பெற்ற போது 3 ஆயர்கள் அந்த இடத்துக்கு சென்றிருந்தார்கள். எனக்கு பார்க்கின்ற போது ஒரு விடயம் இப்போது அண்மித்து வருகின்றது. இப்போது இருக்கின்ற திருத்தந்தையாக இருக்கலாம் பாப்பரசர், இதற்கு முன்னர் இருந்தவராக இருக்கலாம், அரபு நாட்டுக்கு சென்று அங்கும் அவர்களோடு ஒரு ஐக்கியம் வேண்டும், மதத்தை கடந்த உறவு வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை மரியன்னை கற்றுக் கொடுத்த பாடத்தை செய்ய வேண்டும் என்று அருட்தந்தை பிரான்சிஸாக இருக்கலாம், இப்போ இருக்கக்கூடிய அருட்தந்தையாக இருக்கலாம், அவர்கள் பரிசுத்த பாப்பரசர் எல்லோருமே ஒரு கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அது இந்த இடத்திலே அது தெரிந்து எழுதினாரா தெரியாமல், ஆனால் அவர் ஆணித்தரமாக சில விடயங்களை இதில் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். தலைப்புகள் புரிதலுக்கு கடினமாக இருந்தாலும் அவருடைய வரிகள் கூர்மையாகவும் அழகாகவும் இருக்கின்றது மட்டும் இங்கு கூறலாம். இது முகஸ்துதிக்காக கூறவில்லை, இந்த வரிகளை பார்க்கின்ற போது அப்படித்தான் இருந்தது. ஏன் நான் தொடர்ச்சியாக கைத்தொலைபேசியை பார்க்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது என்றால், நூலாசிரியருக்கு காலையில் ஒரு பிரதி எடுப்பதில் எனக்கு சிக்கல் வருகின்ற போது அனுப்பி வைத்தேன். அவரும் இன்றைக்கு இருந்த வேலைப்பளு காரணமாக அந்த பிரதி எடுத்து வருவதில் சிக்கல் வந்துவிட்டது. அதனால் நான் அவருக்கு அனுப்பி வைத்த மின்னஞ்சல் பகுதியை ஆங்காங்கே பார்க்க வேண்டியிருக்கின்றது.
அரசியல் மேடைகளில் கண்டதையும் பேசலாம், ஆனால் நூலாய்வு செய்கின்ற இடங்களில் அல்லது நூல் வெளியீட்டு இடங்களில் இருப்பது 10-15 பேர். அந்த 10-15 பேரும் இந்த விடயத்தை நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர்கள். அரசியல் மேடைகள் என்றால் அள்ளி விட்டுட்டு போகலாம், விசில் பறக்கும், எல்லாம் நடக்கும். அதனால் இங்கே கொஞ்சம் கவனமாக கதைக்கணுன்றதெல்லாம் அடிக்கடி இந்த விடயத்தை பார்க்க வேண்டியிருக்குது. எங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சங்க காலம் சங்கமருவிய காலங்கள் எல்லாம் வருகின்ற போது, சங்க காலத்திலிருந்து சங்கமருவிய காலங்கள் வருகின்ற போது, அதன் பின்னர் சமய விழுமியங்கள் வருகின்ற போதும் எங்களுக்கு ஒரு விடயம் கூடுதலாக சுட்டிக்காட்டப்பட்டது. அன்று இந்த கவிதை இலக்கியம் இறையியலை சொல்கின்ற பக்தி கருப்பொருளை கொண்ட மிகத்தின் வலிமை மிக்க ஒரு கருத்தாக இருக்கின்றது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் சங்ககால இலக்கியங்கள் இயற்கை கொடையில் வாழ்வியல் இந்த தங்கு தடைகளும் இல்லாத நிலையில் அவை காதலையும் வீரத்தையும் மிகுந்த போற்றுதலாக பார்க்கப்பட்ட காலத்தில் மிகவும் காதலிலும் வீரத்திலும் சோர்வுகள் இடம்பெறுகின்ற போது வீரர்களும் காதலர்களும் இறுதியாக சங்கமித்து ஒப்பாரி வைக்கின்ற ஒரு ஆற்றுப்படுத்தப்படுகின்ற ஒரு இடமாக அந்த தெய்வீக தரிசனம் இருந்திருக்கின்றது. அது கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கின்றது, இந்துக்களுக்கும், ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கின்றது. இந்த கவிஞனுடைய இடங்களிலும் பல இடங்களில் அதனை அவர் மிகச் சிறப்பாக சொட்டி செல்லுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. உலக ஒளியாய் ஊடுருவி வருகின்றாள், உத்தம சுடராய் உலகெங்கும் தெரிகின்றாள், பலவின் பொருளாய் பகிர்ந்தன்றோ இருக்கின்றாள். இந்த வரிகள் உண்மையில் ஒரு பாடல் எழுதுகின்ற போது இந்த வரிகள் மிகவும் இலகுவாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் கவிஞன் இல்லை, ஆனால் கவியையும் பாடலையும் ரசிக்கக்கூடியவன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3ல் 2 கவிதைகள் பாடலுக்கு தகுதியானவையாகத்தான் என்னால் தெரியப்பட்டன. அது எந்த அளவு தெரியாது. நான் சில வேளை இந்த இடத்தில் ஆர்வத்தை கூட்டுகிறேனோ அல்லது குடும்பத்திற்குள் விரிசலை ஏற்படுத்துகிறோனோ தெரியாது. இருந்தாலும் இந்த இடத்தில் தர்மியினுடைய விட்டுக் கொடுப்புகள் அல்லது தர்மியினுடைய சகிப்புத்தன்மைகள் சசியா பேசுகின்ற போது நான் கதவுக்கு வெளியில் இருந்தேன். மனைவியை பற்றி கேட்டபோது கொஞ்சம் காதை திறந்து கதவை கேட்டுக்கொண்டேன். என்றால் நம்மளும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அவர் நல்லபடியாக தான் சொன்னார். அப்போ அதனால் இந்த புத்தகத்தில் பெரும்பங்கு ஜெராற்ற துணைவியாரையும் சாரும். ஏனென்றால் பார்க்கின்ற போது புத்தகங்கள் விளையாட்டாக இருக்கும், வேலை வெட்டி இல்லாத வேலையாக இருக்கும். ஆனால் புத்தகங்கள் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் இந்த புத்தகங்கள் வாசிப்பது, இந்த மரியன்னைக்கு மகுடம் என்கின்ற இந்த புத்தகத்தினுடைய பார்வையை பார்க்கின்ற போது கூட இதில் எந்த ஒரு பெரிய அளவான ஜெகஜோதியான கலர்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரணமான அது மாதாவின்ற அல்லது அந்த மாதாட முகம் வந்து கிட்டத்தட்ட பல உருவங்கள் இருக்கும். மரியஸ்டைனில் இருக்கிற மாதா ஒரு மாதிரி இருக்கும், பிரான்ஸில் இருக்கிற மாதா ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மாதாக்கள முகம் இருக்கும். கிட்டத்தட்ட நான் இந்த புத்தகத்தில் பல இடங்களில் ஒவ்வொரு மாதாட முகங்களும் என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில இந்த பார்வையில் புள்ளியோ தெரியாது, ஆனால் எனக்கு அப்படித்தான் தெரிஞ்சது. ஃபாதர், நீங்கள் புத்தகத்தை பார்த்தீங்களோ தெரியாது. இந்த என்னோட இருக்கிற அருட்தந்தையும் கூட இந்திய நாட்டில் தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர். அவரும் அந்த இலக்கியம் மற்றும் பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர். இவ்வாறாக அவர் இது நான் நினைக்கிறேன் இந்த எங்களுடைய எப்படி கொண்டு லூத் மாதா இந்த மாதாட்ட போகாதாக்கள் சுவிஸ் லுசன்ல யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஆக குறைஞ்சது வருஷ தொடக்கத்தில் நிற்பாங்க, முடிவில் நிற்பாங்க, சில நேரம் லைனில் நிற்க வேண்டியிருக்கும். அப்படி இந்த மாதா கூட இதில் தத்ரூபமாக தெரிகிறார். இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த புத்தகம் வெளிவந்திருக்குது. சில பேர் ஜெராட்டிட்ட கேட்பாங்க, ஜெராட் இதெல்லாம் எழுதுறீங்க, உங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராதாண்டு. ஒரு சின்ன குட்டி கதையோட முடிக்கிறேன். இதே கதையை தான் என்னிட்ட கேட்பாங்க, என்ன ஃபங்க்ஷன்டா எல்லா இடமும் நீங்கள் தனியாக வாரீங்க, மனுஷிக்கும் உங்களுக்கும் இடையில ஏதோ பிரச்சனையாண்டு. இப்போ நம்மளோட விஜய் மாதிரி தான், என்ன மனைவியை காணல மேடையில் விஜய்க்கும் மனைவிக்கும் பிரச்சனையாண்டு எல்லாரும் கேட்குற மாதிரி தான் எங்கள்கிட்டையும் அதே கேள்வி தொடருது. இது ஊடகத்துறையில் இருக்கிறவங்க இலக்கியவாதிகளுக்கு இயல்பானது ஒன்று. இந்த மனைவிமார்களை விட்டு கொடுப்புன்றது தான் இந்த படைப்புகளுக்கு பிரதான காரணம். இந்த ஒரு ஆள் சிரித்து கொண்டிருக்கிறார். தொடக்கத்தில் தனியே தான் போனான் அசோக், இப்போ என்னோட உஷாக்காவும் வருவான்னு அடிக்கடி சொல்லுவார். அது சதீசண்ணன். இன்னும் ஒரு விடயம் இருக்குது என்னன்னு சொன்னால், எங்கள்கிட்ட ஒரு குறை ஒன்று இருக்குது. அந்த விடயத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். நான் இப்போ என் நண்பர் நியூரனோட வழியில் கட்சி கொண்டு சொன்னேன், இப்படியான நிகழ்வுகளில் நான் ஒரு பார்வையாளராக ஒரு மூலையிலிருந்து பார்த்துட்டு அந்த நிகழ்வு சிறப்பிச்சு போகிறதுல எனக்கு இப்போ ஆசை இருக்குது. இந்த இடம் எனக்கு கிடைக்கல என்றால் இந்த இடத்தை களங்கப்படுத்துகிற மாதிரி நான் செயற்படுறது, குறிப்பாக முகநூல் பக்கங்கள்ல எல்லாம் அதுகள் தான் இப்போ மலிஞ்சு போயிருக்குது. எழுத்தாளர்களையும் இலக்கிய படைப்பாளிகளையும் போற்றுறதுக்கு பதிலாக தூற்றுற ஒரு தன்மை இருக்குது. சதீசண்ணாட்ட நான் கேட்டேன், கன நாள் நீங்கள் என் புத்தகம் வெளியிடலண்டு, நான் வெளியிட்டது போதும், இப்போ வெளியிடுறாக்களை போய் ஊக்கப்படுத்திட்டு அல்லது கூப்பிட்டா போயிட்டு கை தட்டிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துட்டு போயிட்டு வாரணுண்டுவர். எனக்கு நான் நினைக்கிற ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னால் எங்களோட குமாரசாமி அண்ணன், தம்பி நான் கொஞ்சம் புத்தகம் வாசித்தது இருக்குது, நீங்கள் கொண்டபடியாவது வச்சு வாசிங்கண்டு ஒரு புக் செல்ஃபோட கிட்டத்தட்ட ஒரு 312 புத்தகம் என்று நினைக்கிறேன். நான் போன கிழமை எண்ணி பார்த்ததில் 312 புத்தகம் எனக்கு தந்தார். கொஞ்சத்தை கொண்டு கல்லறை அடுக்கி வச்சிருக்கிறார். அவர் வாசித்தது அதில் குறிப்பாக சுவிஸிலிருந்து வந்த பேப்பர் கட்டிங் இருந்தது எம்மவர் தொடர்பாக. இப்படி இந்த புத்தகம்ன்றது பல சொத்துக்கள் கைமாறிக்கொண்டிருக்குது. எனக்கு அவர் தந்தார், நான் யாருக்கு கொடுக்கறது அல்லது அதை மகள் வாசிப்பாவா பொறுத்திருந்து பார்ப்போம், அல்ல யாருக்கும் கொடுக்குறதான்ற யோசிப்போம். இப்படி ஒரு இலக்கியவாதி ஆனையூரான் என்ற பேர் முகநூலில் நாங்கள் அங்கே உலாவும். ஆனால் அதனையும் தாண்டி மரியன்னைக்கு மகுடம் போன வருஷம்தான் சுவிஸில் 100வது வருஷம் ஏதோ மகுடம் வச்சு இல்லையா, யோசிச்சக்கா மரியஸ்ரீயில் வச்சது. இந்த வருஷம், போன வருஷமே ஜெராட் வச்சுட்டார். அதுக்கு முதல் வருஷம் வச்சது, போன வருஷம் ஜெராட் 2024 வச்சது, 2025 ஜெராட் வச்சிருக்கிறார். இப்படி இது மரியன்னைக்கு மௌடம்ன்றதை விட இந்த புத்தகங்களை பிள்ளைகள்கிட்ட கதையாக சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அப்போ என்ன மகள் இன்றைக்கு வரக்குள்ள கேட்டால், இந்த புத்தகத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க, எங்கே போகிறீங்கண்டு. அண்ட் அவருக்கு நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இரேசர். நான் சொன்னேன், இங்கே போகிறேன்னு சொன்னால் அவள் அங்கே போக மாட்டாள். அப்போ நான் சொன்னேன், நானும் தம்பியை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் அங்கே போங்கண்டு. அப்போ அந்த புத்தகத்தை வச்சுட்டு, அப்போ அந்த புத்தகத்தை நான் இன்றைக்கு அங்கே கொண்டு போயிட்டு கொண்டு வரையாண்டு கூட கடைசியாக கேட்டான்னு சொன்னால், இந்த புத்தகம் எங்கேயோ போக போகுதுன்றது அவள் என்னென்ன நினைச்சாலும் தெரியும், அவள் நினைச்சிட்டா. அப்போ அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்சது கடத்தக்கூடியது, அந்த கடத்துறதை சொல்லுங்கள். இவ்வளவுதான் இந்த புத்தக வெளியிட்டுற. ஆனால் நூலாசிரியரை சொல்லப்போனால் கிட்டத்தட்ட அவர் ஒரு என்ன சொல்கிறார், ஒரு காதலிச்சு தான் திருமணம் முடித்தவங்க, அதை கவிதையில் விளையாடி வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட குடும்ப வாழ்க்கையில் காதல் என்றது அந்த புத்தகத்தில் ஒரு மரியன்னையில காதலை முடிச்சிருக்கிறார். உங்களோட வீட்டையும் காதல் அப்படி தான் இருக்குமென்று நான் நம்புகிறேன். நான் ஒரு இலக்கிய பேச்சாளர் இல்லை, மேடை பேச்சாளர் இல்லை. யாராவது கேட்டுக்கொண்டதுக்கிணங்க முடிஞ்ச வரையில் நான் உங்களோடு இந்த புத்தகம் தொடர்பான சில சொற்ப வரிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த பெருமதியான நேரத்தில் என்னை பார்த்து கொண்டிருந்த அத்தனை கண்கள், கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கண்களும் என்னையே பார்த்து கொண்டிருந்தன. அந்த மரியாதையோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை மிக அழகான சொல்நயத்தோடு விடயப்பரப்போடு உங்கள் மனங்களோடு நெருக்கமாக அந்த நூல் அறிமுக உரையை தமிழரசு என்று அறியப்பட்ட பிரபல ஊடகவியலாளர் திரு அசோக் லூயிஸ் அவர்கள் நிகழ்த்தியிருந்தார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது.